Hi hello friends, welcome to SP Tamil info channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரவா கேசரி. ரவா கேசரிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ ரவா எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஃபுட் கலர் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு போட்டுக்கலாம் நீங்கள். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன், உலர்ந்த திராட்சை முந்திரி 10 பல்லு எடுத்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி போட்டு பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நெய்யில். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்குன்னா நம்ம வந்து டால்டாலாம் யூஸ் பண்ணல. டால்டா வந்து கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா வந்து நாக்கில் வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதனால நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. எண்ணெய் வந்து அவ்வளோ எண்ணெய் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. அரை கிலோ ரவைக்கு 2 மடங்கு தண்ணி ஊற்றணும் நம்ம. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிரட்டும். ஓரளவுக்கு தண்ணி கொதிக்கிற அளவு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. சர்க்கரையும் இது சேர்ந்து நல்லா ஒன்றா பாயில் ஆயிரும். இல்லாட்டி நீங்கள் தண்ணி பாயில் ஆனதுக்கப்புறம் சர்க்கரை போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். தண்ணி இப்போ கொதிச்சிருட்டும். பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து உங்களுக்கு திக்காக வேணுனாலும் திக்காக சேர்த்துக்கோங்க, இல்லை லைட் கலர் வேணுனாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டு நம்ம ரவை எடுத்து கொட்டிடலாம். ரவை வந்து நம்ம ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் கிண்டுங்க. பாருங்க, ரவையெல்லாம் கொட்டியாச்சு. இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் நமக்கு ரவை வந்து rava kesari ரெடி ஆயிரும். ஆனால் ரவை நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரவை நல்லா வந்து சுவையான rava kesari ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டில் இதை ஊற்ற போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. எவ்வளோ அழகாக சுவையான rava kesari ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். Thank you.